சிம்பிளான ஸ்பாஞ்சியான காரப்பிடி கொழுக்கட்டை. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுற முறையில் நான் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா டின்னராகவும் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். இதுக்கு 1 கப் பச்சரிசி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணி வச்சிடலாம். இதை வந்து ஊற வைக்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 மணி நேரத்துலேருந்து நீங்கள் ஓவர் நைட் கூட ஊற வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைட்டே ஊற வச்சிட்டிங்களா கூட உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இப்போது பாசிப்பருப்பு அது வந்து 1/4 கப் எடுத்துகிட்டு இதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் இதையும் நம்ம ஊற வச்சிடலாம். டைம் இல்லைன்னா நைட்டே நீங்கள் ஊற வச்சுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் நல்லாவே ஊறணும். இதில் கடலைப்பருப்பு நீங்கள் போடலாம், பட் நான் வந்து பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். இப்போது பச்சரிசி நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 மணி நேரத்தில் நல்லா ஊறிடுச்சு. இப்போது இதை வந்து நம்ம ஃபைனாக அரைச்சிக்கணும். தண்ணியை வடிச்சிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா உடைக்கும் போதே தெரியும், நல்லா உடையும். இப்போ மிக்சியில் போட்டுட்டு 1 கப் தண்ணி ஊற்றணும். பேட்டர் அப்படிங்கும்போது நல்லா ஃபைன் பேட்டராக இருக்கணும். உப்பு போட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி 1 கப் தண்ணி பாருங்கள், இந்த மாதிரி வந்து இருக்கணும். திக்காக அரைக்கணும்னு அவசியமே இல்லை. திக்காக அரைச்சிட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம், இல்லைனா குக் பண்ணும்போது பார்த்துக்கலாம். இப்போது பேனை சூடு பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் வறுக்கணும். இதுக்கப்புறமா பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதையும் நம்ம லைட்டாக வதக்கணும். தேவைப்பட்டால் நீங்கள் வெஜிடபிள் கூட போடலாம். இப்போது இதில் பாசிப்பருப்பு நாம் நல்லா ஊற வச்ச பாசிப்பருப்பு போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இந்த பாசிப்பருப்பு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வந்து வேகணும்னு அவசியம் இல்லை. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பு கூட உங்களுக்கு வேகிறதுக்கு லேட் ஆகும். ஸோ இப்போது உப்பும் தேங்காயும் போட்டுக்கலாம். தேங்காய் ஒரு 1/4 கப் போட்டிங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவரும் நல்ல மணமும் வரும். டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் பெருங்காயம் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கலாம். இது வந்து அரிசி மாவில் நீங்கள் பண்ணுறதை விட இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னலான மெத்தடுன்னு சொல்லலாம். பச்சரிசி ஊற வச்சு பண்ணுறது. இப்போ ஒரு 1/2 கப் தண்ணி, ஒரு 250 ml கப்பில் 1/2 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். 125 ml வந்து சொல்லலாம். 125 ml தண்ணி ஊற்றிருக்கேன். இதை லைட்டாக கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் விடாதீங்க. இப்போது அந்த அரிசி மாவோட பேட்டர் மாவு அதை வந்து ஊற்றிட்டு நல்லா திக்காக வர மாதிரி நம்ம வந்து கலக்கணும். ஃப்ளேம் அப்படிங்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சீக்கிரமாகவே இது திக்காகிடும். நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை தண்ணியாக இருக்குது அப்படின்னு.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே மெத்தட் தான் எல்லா கொழுக்கட்டைக்குமே பண்ணுறது. நம்ம பச்சரிசின்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா முழு பச்சரிசியில் இதே மெத்தட் தான் மணி கொழுக்கட்டைக்கு, பூர்ண கொழுக்கட்டைக்கு எல்லாத்துக்குமே. கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுறேன். இப்போது நம்ம இதை நல்லா வந்து ரெடி பண்ணிவிட்டு மூடி வச்சிடணும். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். 5 நிமிஷம் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு வாமாக வந்துடும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கைப்பொருக்குள்ள சூட்லேயே நம்ம வந்து நல்லா டோ மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வரும். ரொம்ப பிசையணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி எல்லாமே வந்து வெந்துருச்சு. அதனால் நீங்கள் லைட்டாக பிசைஞ்சாவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டோ மாதிரி வந்துடும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா பிசைஞ்சோன்னே கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம கையை கழுவிட்டு கொஞ்சம் ஆயில் தடவிக்கலாம். இல்லைன்னா தண்ணியை தொட்டுட்டு நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். ஒட்டுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு அந்த மாதிரி தேவைப்படும். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன டிப்ஸ்ன்னு சொல்லலாம். இது மாதிரி கையில் பிடிச்சி வச்சுருங்க. இதுலேயே மணி கொழுக்கட்டையும் பண்ணலாம் நீங்கள். இல்லை உருண்டை மாதிரி பண்ணியும் பெரிய பெரிய உருண்டையாக வச்சும் வேக வச்சு எடுக்கலாம். இப்படி வந்து சிம்பிளாக கையில் அப்படியே ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னாவே அந்த பிரிண்ட் வந்து விழுந்துடும் அந்த கொழுக்கட்டையில். ஏற்கனவே இது வெந்ததுனால ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு ஸ்டீமரில் வாழலையை வச்சுட்டு அது மேலே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கொழுக்கட்டை வச்சுக்கலாம். நான் வாழலை ஏன் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஃப்ளேவர் வரும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா கோயிலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் மனம். அது மட்டும் இல்லாமல் இது கொஞ்சம் ஆரோக்கியமானது கூட. ஆயில் தடவி வைக்கிறதுக்கு இது மாதிரி பண்ணுறது. நம்ம தேங்காயை வறுத்து போட்டதுனால கெட்டு போகாது அவ்வளோ சீக்கிரமாக. ஒரு 10லிருந்து 15 நிமிஷம் வெந்தால் போதும். பர்ஃபெக்டான ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு யூனிக்கான கொழுக்கட்டை நமக்கு ரெடி. 5 நிமிஷம் விட்டுட்டு எடுத்திங்கன்னா பஞ்சு போல் ரெடி ஆகிடும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபிஸ் இருக்கும். south Indian foods dot இன்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.